ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க என்கிட்ட. இவங்களுக்கு எப்படி நம்ம புரிகிற மாதிரி சொல்கிறது அப்படின்னு இருந்துச்சு. ஆனாலும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். அவங்க கேட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பாருங்கள். விரதம், அதாவது நான் வந்து விரதம் இருக்கேன், குழந்தைக்காக விரதம் இருக்கேன், சஸ் தைப்பூச விரதம் இருக்கேன், நாற்பத்தெட்டு நாள், தாம்பத்தியம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது அதுக்கு அவங்க சொன்ன இந்த விஷயம் என்னென்னா, குழந்தைக்காக விரதம் இருக்கும், ஓகேங்களா? அப்போது அது கனெக்ட் எப்படி ஆகுதுன்னா, தாம்ப குழந்தைக்காக விரதம் இருக்கும்போது தாம்பத்தியம் வச்சுக்கலாம்ல, அதில் என்ன தப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று நல்லா நான் வச்சுக்கோங்க, விரதம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதுவெல்லாம் முடிவு பண்ணலாம். விரதம் அப்படின்றது அதாவது டெய்லியும் சாமி கும்பிட்றது ஒன்று, டெய்லியும் விரதம் அப்படின்றது ஒன்று. நம்ம வந்து டெய்லி சாமி கும்பிட்ற விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸ் விட்டுட்டு சாதாரணமாக சாமி கும்பிட்றது, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து சாமி முன்னாடி விளக்கேற்றி என்னை காப்பாற்றுப்பா, குடும்பத்தை காப்பாற்றுப்பா அப்படின்னு கும்பிட்றது, கடவுளை கும்பிட்றது. இதுதான் என் நைன்ட்டி பர்சன்ட் எல்லோரும் செய்வாங்க. அதுக்கப்புறம் வெள்ளி செவ்வாய் நாட்களில் பெண்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா நல்லா பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி உட்காந்து ஸ்லோகங்கள்லாம் படித்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டு, அவங்க இன்னும் குங்குமம் போடுறவங்க, தட்டில் அம்மன் படத்தை எடுத்து அம்மன் சிலை வச்சு குங்குமம் போடுறவங்க, அச்சதை போடுறவங்க, அந்த மாதிரியெல்லாம் நிறைய செய்வாங்க. அதுக்கப்புறம் ஒரு சதுர்த்தி அன்னைக்கு வந்து விநாயகரை சிலையை வச்சு அதுக்கு பால் அபிஷேகமெல்லாம் செய்கிறவங்க செய்வாங்க. சிவன் லிங்கம் வச்சு அதுக்கு அபிஷேகம் செய்கிறவங்க செய்வாங்க. அந்த மாதிரி பூஜை முறைகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பூஜை செய்கிறோம். விரதம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னா, விரதம் கடைப்பிடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கனாலே முதல்ல கடுமையான விரதம் தான் கடைப்பிடிக்கணும். விரதத்தில் வந்து கொஞ்சம் இவ்வளோ லூஸ் விட்டுக்கலாம், இவ்வளோ இது ஃப்ரீயாக வச்சுக்கலாம், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி முதல்ல முடிவு பண்ணிட்டீங்கன்னா பூஜைக்கும் விரதத்துக்கும் இருக்கிற வித்தியாசமே உங்களுக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. கடுமையான பூ பூஜை பண்ணுறேன்னா அந்த இடத்துல உட்காந்துக்கிறதும் சாமிக்கு பால் ஊற்றுறதும் அச்சதை போடுறதும் தான் பூ பூஜை, அது பூஜை. விரதம் அப்படின்றதுல அதெல்லாம் வரவே வராது. விரதம் அப்படின்றது உங்களுடைய எண்ணத்தோட தூய்மை தான் விரதம். ஓகேங்களா? விரதம் இருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல நீங்கள் யாருக்கு விரதம் இருக்கிறீங்களோ அவங்களோட கலர் என்னன்னு ஒரு யூனிஃபார்ம் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு வந்துடுங்க ஃபஸ்ட்டு. ஐயப்பனாக இருந்தால் ப்ளூ கருப்பு, முருகராக இருந்தால் சிவப்பு பச்சை, அம்மனாக இருந்தால் சிவப்பு பச்சை. உங்களுக்கு தெரியும் இல்லையா யாருக்கு நீங்கள் விரதமாக இருக்கீங்களோ அந்த கடவுளுடைய அந்த கலரை வாங்கிட்டு வாங்க. ரெண்டாவது அந்த துளசி மாலை இருக்கு இல்லையா, அதுவும் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் விரதம் இருக்கிறது கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு தெரியணும். அப்போ தான் அவங்க உங்ககிட்ட வந்து அனாவசியமாக எதுவும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. உங்களை பார்த்ததுமே சாமி அப்படின்னு போயிடுவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து ஏதோ ஒன்று, நீங்கள் நார்மல் கலர் ட்ரெஸ்ஸில் சாதா ட்ரெஸ்ஸில் இருந்தீங்க அப்படின்னா அவங்க மறந்துடும் நீங்கள் விரதம் இருக்கீங்கன்னு. உங்கள் வீட்டில் இருந்தவங்களுக்கே கூட மறந்துடும். அவங்க வந்து உங்களை தொட்டுறதோ இல்லை ஏதோ ஒன்று செஞ்சுருவாங்க. அதனால் முதல்ல யூனிஃபார்மை நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கிட்டே ஆகணும். அதுதான் விரதம். என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னா, மாற்றி செய்கிறது விரதம் கிடையாது. முதல்ல எதிரில் இருக்கவங்களுக்கு நம்ம விரதத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியணும். அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனால் விரதம் இருக்கிறதுன்னு முடிவான அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சு அந்த எந்த கலர் ட்ரெஸ்ஸோ எந்த கடவுளோ அந்த ட்ரெஸ்ஸை முதல்ல போட்டு மாலையை சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டு பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பூஜை எப்படி செய்யணும்னா டெய்லியும் படங்களை துடைக்கணும். சுத்தமாக தொடச்சி அதுக்கு திண்ணூறு திருநீர் வச்சு அதுக்கப்புறம் கடவுளுக்கு தண்ணி வச்சு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு விளக்கேற்றி மாலை எடுத்து போட்டுட்டு அப்பலிருந்து மாலை போட்ட அந்த நிமிஷத்துல இருந்து கடவுள் தான் எல்லாமே. நீங்கள் எந்த கடவுளை கும்பிடுறீங்களோ, அந் எந்த கடவுளுக்கு விரதம் இருக்கீங்களோ அந்த கடவுள் தான் எல்லாமே. உங்கள் எண்ணத்தில் அவர் தான் இருக்கணும், உங்கள் செயலில் அவர் தான் இருக்கணும், உங்கள் வாக்கில் அவர் தான் இருக்கணும். அவர் தான் எல்லாமே. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, அங்கே போய் வேலை பாருங்கள். ஆனால் ஆனால் யாருக்கு பதில் சொல்லணும்? மேனேஜருக்கு பதில் சொல்லணுமா, ஒரு இன்னொரு அக்கௌண்டன்ட் கூட பேசணுமா, அந்த மாதிரி வேலை சம்மந்தமாக மட்டும்தான் பேசணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் அவ அவங்க எதிரில் வந்து நின்னவங்க தாடி வச்சுருந்தாங்களான்னு கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது. புரியுதா? அவங்க என்ன சட்டை போட்டிருந்தாங்கன்னு ஞாபகம் இருக்கக்கூடாது. யார் வந்து பேசுனாங்கன்னு கூட ஞாபகம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு சொல்ல வேண்டியது அந்த விஷயம் சொல்லியாச்சா, அதுக்கப்புறம் எண்ணம் முழுக்க கடவுள் மேலே மட்டும்தான் இருக்கணும். உங்கள் வேலையை பார்க்கணும். வேலை முடிஞ்ச நிமிஷத்துலேருந்து அவரை மட்டுமே நினச்சிட்டு இருக்கணும். ஒரு தவம் மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் விரதமோ தவிர, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் ஆனால் எனக்கு விரதம் இருக்கேன்னு பேர் அப்படிங்கிறது விரதம் கிடையாது. காலையில் இன்னாது தான் சாப்பிட்ணுன்னு இருக்கு இல்லையா, உப்பு இல்லாமல் சாப்பிட்ணுமா? உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்ணும்.
வெறும் பால் தான் குடிக்கணுமா? வெறும் பால் தான் குடிக்கணும். விரதம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா காலையில் நான் சாப்பிட்றது இல்லை அப்படின்னா சாப்பிடக்கூடாது, வெறும் தண்ணியோட சரி. நே ஆஃபீஸ் போனோமா செருப்பு போடக்கூடாது, கல்லும் முள்ளும் தான் காலுக்கு மெத்த. அது எல்லா கடவுளுக்கும் ஒன்று தான், ஐயப்பனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான். செருப்பு போடக்கூடாது. எவ்வளோ மோசமான இடத்துல நடக்க வேண்டி இருந்தாலும் நடக்கணும். அப்படின்னா தான் மாலை போடணும், அப்படின்னா தான் விரதம் இருக்கணும். மாலை போடுறதுன்னு இல்லை, விரதம் இருந்தாலே மாலையை போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் விரதத்தில் இருக்கிறது தெரியும். அப்படி தான் இருக்கணும். நான் கசகசன்னு இருக்கும் அதனால் நான் செருப்பு போட்டுக்கிறேன், நடக்காது, போடக்கூடாது. செருப்பு இல்லாமல் தான் போகணும். ஓகேங்களா? உங்களை வந்து பாதுகாக்கிறது அந்த துணி மட்டுமா தான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த நம்ம ஆஃபீஸ்லலாம் அந்த கலர் துணியெல்லாம் போட்டுக்கிறதுக்கு என்ன அனுமதிக்க மாட்டாங்க. வேண்டாம், உங்கள் நார்மல் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஆனால் அந்த மாலை கழுத்தில் இருக்கணும். நார்மல் ட்ரெஸ்ஸில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் விரதத்தில் இருக்கீங்கன்னு உங்கள் நெத்தியும் அந்த மாலையும் சொல்லணும். ஓகேங்களா? அப்படி தான் நீங்கள் விரதம் இருக்கணும். அப்படி இருக்க முடியாது, என் ஆஃபீஸில் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கன்னா போடாதீங்க, விரதம் இருக்காதீங்க. ஓகேயா? எப்போவுமே நமக்கு அவங்க திடீர்னு வந்து இப்போ எல்லாரும் பேசுகிற இடத்துல வந்து அவங்க ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க. கடவுள் சம்பந்தம் இல்லாத ஒரு வார்த்தையாக அவங்க உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு எண்ணம் அதன் மேலே போகும். அப்படி போகக்கூடாது. கடவுளை மட்டுமே நினச்சிட்டு இருக்கணும். அப்படி இருக்க முடியும் அப்படின்னா தான் நம்ம விரதம் இருக்கணும். ஓகேங்களா? என்ன முடிவு செய்யப்பட்டதோ, ஒரு நேரம்தான் அப்படின்னா சாயந்தரம் ரெண்டு ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் அப்படின்னா அந்த ரெண்டு பழம் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? திரும்பவும் வீட்டுக்கு வந்து குழந்தைகளாகவே இருந்தாலும் அப்பா மாலை போட்டிருக்காருன்னா குழந்தைங்க கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து அப்பா முன்னாடி அப்படி சத்தம் போடக்கூடாது, அவருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்கக்கூடாது. ஒரு நாற்பத்தெட்டு நாள் தானே, நாற்பத்தெட்டு நாள் அப்பா சாமி மாதிரி இருந்தால் ஒன்றும் தப்பில்லை, அப்பா அப்பாவாகவே தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. குழந்தைங்க கிட்ட சொல்லி வைக்கணும். ஓடி அவருக்கு கிட்ட போய் தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது. அவர் ரூமில் இருப்பார், அவர் சாமி பாட்டு தான் கேட்டுட்ருப்பார், போய் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதுன்னு குழந்தைங்க கிட்ட சொல்லி வைக்கணும். அதே மாதிரி தான் கணவரோ மனைவியோ அவங்க கிட்ட போகக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு காஃபி கொடுக்குறீங்களா அதை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வந்துடணும். அவர் குடிச்சு வச்சதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி அவங்கள எந்த வித டிஸ்டர்பன்ஸும் பண்ணவே கூடாது. அதுதான், அதுக்காக தான் அந்த துணியும் மாலையும் நான் அவங்கள காப்பாற்றும். அவங்களுக்கு ஞாபகம் வந்துடும், அவங்க பக்கத்தில் போக மாட்டாங்க. சரிங்களா? இது எந்த விஷயத்துக்காக நீங்கள் விரதம் இருக்கீங்களோ. முதல்ல இன்னொரு விஷயம், விரதம் இருக்கிறது விரதம் மட்டும் இருக்கணும். கடவுளை நினச்சி ஒரு விஷயத்துக்காக விரதம் இருக்கிறதுங்கிறத தயவு செஞ்சு செய்யாதீங்க. அது உண்மை கிடையவே கிடையாது. ஒரு விஷயத்தை கேட்டு நீங்கள் விரதம் இருக்கிறது அப்படின்னு ஆயிடுச்சுன்னா கோரி அது ஒரு ஒரு கோரிக்கை வைக்கக்கூடாதுங்க கடவுள்கிட்ட. அவரே நமக்கு செய்வார்.
புரியுதா? என்ன உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு தானே நீ விரதம் இருக்க, அது அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, அவருக்கு தெரியும். அவர் உங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துருவார், கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார். என்ன இன்னும் நாலு வருஷம் கழிச்சு கூட செய்வார். ஓகேயா? அதனால் நான் வந்து இந்த கோரிக்கையை வச்சு விரதம் இருக்கிறத இருக்கிறதானா தயவு செஞ்சு இருக்கவே இருக்காதீங்க. ஐயா எனக்கு ஒரு குழந்தையை கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க, அது எப்போ அது கொடுப்பாரு. ஆனால் இந்த வருஷம் நான் குழந்தைக்காக விரதம் இருக்கேன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எனக்கு ஒரு குழந்தையை கொடு, என் உன்னால் முடிஞ்சால் எனக்கு அது ஒன்று தான் இல்லை என்கிட்ட, உனக்கு தெரியும்ல என்கிட்ட இல்லைன்னு, என்கிட்ட இல்லாதது அது கூட அப்படின்னு சொல்லுங்கள். நீ எனக்கு இன்றைக்கே கொடுலாம் இல்லை, குடு குடு, நான் உனக்கு எப்போ எனக்கு கொடுக்கணும்னு தோணுதோ குடு அப்படின்னு சொல்லி கேளுங்க, அவர் கொடுப்பார். அதை விட்டுட்டு நான் எனக்கு இந்த நாற்பத்தெட்டு நாள் நான் ஏன் விரதம் இருக்கேன்னு தெரியுமா? குழந்தைக்கு வேண்டி. எப்படி தருவார்? அப்படிலாம் தரமாட்டார். ஓகேங்களா? சரி, அது புரிஞ்சிருச்சு இல்லையா உங்களுக்கு? விரதம் இருக்கும்போது கோரிக்கை இருக்குது, ஆனால் அது நடந்தே ஆக ஒன்றும் செய்ய முடியாது. அவர் எப்போ முடியுமோ அப்போ தான் கொடுப்பார். ஒன்று. ரெண்டாவது, இந்த குழந்தைக்காக நான் விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு, அதாவது ஃப்ரெண்ட்ஸ், விரதத்தில் எதுவுமே சேராது. உங்கள் ஆசைகள், உங்கள் இந்த பாட்டுக்கு சாமி பாட்டு கேட்குறதே கூட நீங்கள் தான் பாடணும். செல்லுலலாம் பாட்டு கேட்குறதெல்லாம் கூடாது. நீங்கள் உங்கள் வாயால் தான் நீங்கள் பாடிக்கணுமோ தவிர நான் செல்லில் போட்டுட்டு கேட்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. செல்ஃபோனெல்லாம் விரதத்தில் சேரவே சேராது. எப்படி டிவி பார்க்கக்கூடாதோ அதே மாதிரி பாட்டும் செல்லுலலாம் கேட்கக்கூடாது. நீங்கள் சொந்தமாக பாடுங்க. உங்களுக்கு அந்த லிரிக்ஸ் மனப்பாடம் ஆகிற வரைக்கும் புக்கு வச்சுக்கிட்டு பாடுங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு நாலு நாள்லேயே அது மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சுயமாகவே தூக்கம் வர்ற வரைக்கும் நீங்கள் சுயமாக பாடிக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் பண்ணணும். வேறு எந்த எந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்கவே கூடாது. அதே மாதிரி தான் தாம்பத்தியம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறத தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி விரதம் இருக்கிறதானா ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்க. கணவரும் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து முழு பத்தியம் எடுத்து ஒரு நேரம் சாப்பிட்டு அவரையே நினச்சி உருகி போய் விரதம் இருக்கணுமோ தவிர அந்த அதில் வந்து என் தாம்பத்தியம் அப்படிங்கிறதும் ஒரு சிற்றின்பம் தான். அது வந்து குழந்தைக்கு தானே கேட்குறோம், அதனால் வச்சுக்கலாமானா இல்லை. நீங்கள் விரதம் இருங்க, முழுமையாக விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுங்க. அது குழந்தைய அவர் கொடுக்கறக்கான விஷயம் அங்கே நடக்கும். ஆனால் விரதம் இருக்கும்போது அது இருக்கவே கூடாது, பக்கத்துலேயே போகக்கூடாது. அதே போல் குழந்தைக்கு தான் இருக்கிறதுன்னு முடிவாயிட்டிங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே எண்ணத்தோடு இருங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி விரதம் எடுங்க. வீட்டில் நீங்கள் விரதமாக இருங்க, கணவர் வந்து ஆஃபீஸில் போயிட்டு வரட்டும், அப் அவ்வளவுதான். இந்த ரெண்டு தான் எக்ஸ்ட்ராவாக மாறி நடக்கணுமோ தவிர ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்க. சேர்ந்து விரதம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் அங்கே வந்து நாங்கள் விரதம் இருந்தோம், இதுதான் எங்களோட கோரிக்கை, உன்னால் முடிஞ்சால் எங்களுக்கு நிறைவேற்றி கொடு தெய்வமே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்து எப்பவும் போல் சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது முருகர் செஞ்சு கொடுப்பார். எல்லாரும் எந்த கடவுளை நினச்சி நீங்கள் விரதம் இருக்கீங்களோ அந்த கடவுள் செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போது விரத முறை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த எந்த சிற்றின்ப ஈடுபாடும் இருக்கவே கூடாது. அந்த பேரின்பத்தை மட்டுமே நினச்சி ரெண்டு நேரம் குளிக்கணும், ரெண்டு நேரம் விளக்கேற்றி சாமி கும்பிடணும், அதெல்லாம் வெறும் நார்மல். ஆனால் அவரையே நினச்சிட்டு இருக்கணும். அதுதான் பக்கத்து வீட்டு அம்மா கூட பேசுகிறது, ஃபோன் எடுத்து தங்கச்சி கூட பேசுகிறது, நங்கையா கூட பேசுகிறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதே போல் இப்போ ஒரு பால்காரர் வராரு, அவங்க ஒரு இதாக சொல்லிட்டு போவாங்க, அக்கா அங்கே ஒரு இலவாய் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தானே நமக்கு பால் ஊற்ற வரவங்க, காய்கறி கொடுக்குறவங்க தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மாலை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க உங்களை பார்த்ததுமே சரி சாங்க சாமி, வாங்கிக்கோங்க சாமி, காசு கொடுங்க சாமின்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ தான் அதுக்காக தான் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அந்த மாலை போட்டுக்கிறது அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஓகேங்களா? அந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் கடுமையான விரதம் இருக்கணும். எந்த வித அனாவசிய விஷயங்களும் நம்ம காதுக்குள்ளேயே போகக்கூடாது. எந்த விஷய அனாவசிய விஷயங்களையும் நம்ம நினைக்கவே கூடாது. இருபத்தி நாலு மணி நேரமும் கடவுளையும் அவர் நாமத்தையுமே மனசாலையும் வாயாலையும் ஜபிச்சுட்டே இருக்கணுமோ தவிர வேற எதுவும் செய்யவே கூடாது. ஓகேங்களா? அதுதான் விரதம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தமோ தவிர நான் என்ன வேணாலும் பண்ணிகிட்டு இருப்பேன், சாமியை எக்ஸ்ட்ராவாக கும்பிட்டுக்குவேன், இது விரதம், இல்லை நம்ம சாப்பிடாம இருந்தால் போதும் அது மட்டும் விரதம் அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் மூணு நேரம் வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க, ஆனால் கடவுளையே நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது தான் விரதம். ஓகேங்களா? அதனால் எதிரில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் விரதம் இருக்கிறது கண்டிப்பாக தெரியணும். அந்த மாதிரி இருங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா விஷயமும் நம்ம மண்டைக்குள்ளே போகவே கூடாது. கடவுளை நினச்சி இருக்கிறது மட்டும்தான் விரதம். ஓகேங்களா? அது மாதிரி செஞ்சீங்க அப்படிங்கிறது தான் விரதம். அதுக்கு தான் கடவுள் உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்பாரோ தவிர சும்மா நான் விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்கிறதோ, இல்லை எங்கே வேணால் போகிறது, அந்த அந்த நாட்கள்லேயே இளவுக்கு போகிறது, குழந்தை பிறந்தா பார்க்க போகிறது, ஹாஸ்பிட்டல் யாராவது படுத்துட்டு இருந்தால் பார்க்க போகிறது, அதெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது. எத் அது எதுவுமே நாற்பத்தி எட்டு நாள் வீட்டில் கோயிலுக்கு போங்க, வீட்டுக்கு வாங்க, சாமி கும்பிடுங்க, உங்கள் ரூமில் போய் இருங்க. அனாவசியமாக கூட குழந்தைங்களோட சிரித்து பேசுகிறது, வீட்டில் இருக்கவங்க கூட பேசுகிறது எதுவும் இல்லை. அவங்களுக்கு ஏதாவது சேவை செய்யணுமா செஞ்சாச்சா, குழந்தைங்களுக்கு வந்தாச்சா, டியூஷனுக்கு அனுப்பியாச்சா, அத்தோடு முடிஞ்சது. அனாவசியமாக பேசக்கூட கூடாது. ஏம்மா பேச மாட்டேங்கிறேன்னு குழந்தைங்க கேட்டால் விரதம் இப்படி தான் சாமி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் விரதம். நான் ஒரு இதில் பார்த்தேன், குழ நாய்க்குட்டியை தொட்டிலில் போட்டு ஆட்டிகிட்டு இருக்கார் ஒரு தம்பி, மாலையெல்லாம் போட்டுட்டு ப்ளூ கலரு இது வேஷ்டியும் துண்டும் போட்டிருக்காரு. ஆனால் எப்பவும் போல் அந்த குழந்தை, சின்ன குழந்தை தான், அது என்ன வேலை செய்யுது. அப்படி இருக்கிறது இல்லைங்க விரதம். புரிஞ்சுதா? அந்த குழந்தைக்கு கூட அந்த நெறிய பழக்கி விடணும். நம்ம இப்படி இருக்கக்கூடாதுமா, நீ வந்து விளையாடுறதுக்கெல்லாம் இல்லை, நீ அந்த நேரத்தில் உட்காந்து சாமிக்கு தான் இது படிக்கணும் அப்படின்னு சொல்லி பாடம் படிக்கிறியா, ஸ்கூலுக்கு போறியா, பாடம் படிக்கிறியா, அது வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் விளையாடுறதோ வேறு இதுலெல்லாம் கவனம் செலுத்தக்கூடாது. அந்த அதுதான் வந்து கான்சன்ட்ரேஷன் சொல்கிறது. அந்த கான்சன்ட்ரேஷனை பழக்கி விடுறது. ஒரு ஒரு விஷயத்தின் மேலே நம்ம எண்ணத்தை குவிக்கணும் அப்படின்னா அதை வந்து நம்ம சின்ன யா எதில் பழக்கி விடுறது அப்படின்னு கடவுளுக்கு மாலை போட்டிருக்கேன். ஸோ கடவுளையே நினச்சிட்டு இருக்கணும் இருபத்தி நாலு மணி நேரமும். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி நம்ம கவனத்தை அந்த மேலே குவிக்கிறதுக்கு கான்சன்ட்ரேஷன் சொல்லி கொடுக்கறக்காக தான் இந்த விஷயம்லாம் வந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா இஷ்டத்துக்கு மாலை போட்டுக்கணும் அவ்வளோதானே, மாலை எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது விரதம் இருக்கிறது. நான் நான் போய் அவரை கேட்டேன், நான் போய் இவரை கேட்டேன்னா சொல்கிறத சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் இருங்க. அவங்க வந்து நான் அப்படி செய்யலாமான்னா சரின்னு தான் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் செய்யாதீங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகணும், ஏதோ ஒரு தேவைகள் இருக்குது, அதனால் உங்களை வந்து யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் நீங்கள் விரதம் அப்படின்னு இருக்கிறதுனா அப்படி தான் இருக்கணும். விளையாடுறது, டிவி பார்க்குறது, ரெகுலராக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. விரதத்துக்குன்னு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருந்தால் அப்படி தான் இருக்கணும். எந்த ஒரு பொழுதுபோக்கு அப்படிங்கிற விஷயத்தில் விரத நேரத்தில் எடுக்கவே முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி என்ன வேணால் சாப்பிட்றதுங்கிறது முதல்ல எடுக்கக்கூடாது. மூணு நேரம் சாப்பிடுங்க. அந்த மூணு நேரத்துலையும் பால், பழம், அந்த மாதிரி விஷயங்கள் எவ் என்ன சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம்ல, அதுதான் சாப்பிட்ணும். சும்மா என்ன வேணாலும் நான் சாப்பிடுவேன், என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் மாலை போட்டுட்டேன் விரதம் இருக்கேன் அப்படிங்கிறது இல்லை. அந்த மாலைக்கும் விரதத்துக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அதுபடி இருந்தீங்க அப்படின்னா தான் அது விரதம். ஓகேங்களா? நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.